வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Elxsi. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி Q1 காலகட்டங்களில் இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சில டீல்ஸை பார்க்கலாம். US headquarter global technology leader இவங்களோட ஒரு டீல் எடுத்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால் AI, next gen AI and product features development சம்மந்தமான ஒரு டீல் கிடைச்சிருக்கு. Japan head quarter medtech major அவங்களோட ஒரு டீல் இருக்கு. எதுக்காக அப்படின்னு சொன்னால் medical device testing, certifications and regulatory compliances for cardiovascular portfolio of products. Global pharma and biotech லீடர்ஸோட இவங்களுக்கு வந்து ஒரு டீல் கிடைச்சிருக்கு. இவங்க வந்து pharmaceutical infusion and molecular imaging towards cancer detections இது சம்மந்தமான டிவைஸ், கனெக்டட் டிவைஸ் சம்மந்தமான ஒரு டீல் கிடைச்சிருக்கு. லீடிங் அக்ரி மிஷினரி மேனுஃபேக்சரர்ஸ் அவங்களோட இவங்களுக்கு ஒரு டீல் கிடைச்சிருக்கு. அதில் என்ன அப்படின்னு சொன்னால் கனெக்டட் வெஹிக்கிள் பிளாட்ஃபார்ம் அதுக்கு சம்மந்தப்பட்ட டீல். இது வந்து எங்கே டெப்ளாய் பண்ண போறாங்கன்னா யூரோப்பில் டெப்ளாய் பண்ண போறாங்க. Then US headquarter specialised vehicle leader அதில் வந்து இவங்களுக்கு ஒரு டீல் கிடைச்சிருக்கு. Next gen of off road vehicle platform அது சம்மந்தப்பட்ட ஒரு லீடு இருக்குது. Auto parking, active collisions, preventions இதெல்லாம் வந்து அவங்க அந்த டீலுக்குள்ளே கவர் ஆகுது. இது போக Mercedes Benz and research development இந்தியாவோட ஒரு கொலாபரேஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்க சாஃப்ட்வேர் டிஃபைன்டு வெஹிக்கிள்ஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமாக ஒரு கொலாபரேஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்க கரெக்டிவ்ல இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 4804ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 6157ன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன், பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பியும் சரி, 1 இயர் ஃபார்வர்டு பியும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity almost 0. PE and பிவியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது நல்ல எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.21 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் தான் செக் பண்ணுறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அது வந்து ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் இந்த Q2க்கு வந்து 37% க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இது வந்து நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி இது மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 21.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.9% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூல வந்து ஒரு 21 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 28 கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு Q to Qல. அதனால EPS உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா 50 பைசா, 4.5 குறைஞ்சு இப்போ 23.2ன்னு இருக்கு. EPS உடைய TTMலையும் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6.3 கிட்டக்க குறைஞ்சு 119.7ன்னு இருக்கு. இந்த மூணு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா EPS வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல டிசம்பர் குவார்டர்ல பார்க்கும்போது டிசம்பர் 2024ல 1 ரூபா குறைஞ்சிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக 2025 மார்ச்ல 5 ரூபா குறைஞ்சு 4 ரூபா குறைஞ்சிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபா 30, 6 ரூபா 30 பைசா, 6 ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ இந்த டிக்ரீஸ் ஆகக்கூடிய ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு டேர்ன் ஆனாலுமே உடனே நமக்கு வந்து ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த குவார்ட்டருக்கு, ஜூன் குவார்ட்டருக்கு இது வரைக்கும் எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை. மார்ச் குவார்ட்டர்ல எம்எஃப் வந்து 0.20, 0.2 வந்து 0.2% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. எஃப்ஐஎஸ் 0.54% குறைச்சி வச்சிருந்தாங்க. அந்த நிலையிலிருந்து இப்போதைக்கு வேற எந்த சேஞ்சஸும் நடக்கல. EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 459, fair price 1112, current price 1118. Fair price current ப்ரைஸோட ratio 5.5ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்ம இந்த இடத்துல ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெசிஸ்டன்ஸாக 1 1.5, 2 2.5ன்னு வச்சிருப்போம். சில நேரங்களில் அந்த பிஸ்னஸுக்கு பயங்கர க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே மாதிரி அந்த கம்பெனிக்கும் அவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கும் நிறைய டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க பல நேரங்களில் 4.5, 4.5, 5.5ன்னு இவங்க எடுத்துட்டு போவாங்க. 4.5, 5 வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. இப்போ இவங்களுக்கு 5க்கெல்லாம் மேலே போயிட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய லெவலில் இது expensive valuation. Already PE and PB expensive வேல்யூஷனுங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ EPS உடைய TTM அனாலிசிஸ்க்குள்ள வருவோம். கரண்ட் EPS உடைய TTM 119, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 29.93ன்னு வருது. அதை 30ன்னு வச்சுக்கலாம். இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 36.80ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபா 80 பைசா கிட்டக்க கம்மியாக இருக்கு. கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னாலே மேலே வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரோடைய ஹை ப்ரைஸை வந்து பிரேக் பண்ணுவாங்க, மேலே பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. கரெக்ஷன் லீட் எடுக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் Q1 காட்டிலும் இந்த ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால பாட்டம் ப்ரைஸை வந்து கீழே வந்து பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் ஹைட்டு, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு அண்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ அப்படிங்கிற ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இவங்க வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இவங்க நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்க புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1580லேருந்து 2224, மிட் பாயிண்ட் 1853. ஆனால் இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி 3 மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் கரெக்ஷன் நிறைய லீடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சு வரைக்கும் இவங்க வந்து கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஓவர் ஆச்சு அப்படின்னு சொன்னால், டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சில் வந்து கூட சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலா ப்ளஸ் பிளாஸ்ட் இது ரெண்டுத்துலேயும் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்ம வந்து சார்ட்ல போட்டிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால என்னென்னலாம் எடுத்திருக்கிறோம்னு பார்ப்போம். R3, R4, R5 வரைக்கும் எடுத்திருக்கு. R3யோட ப்ரைஸ் ரேஞ்சு 3714லேருந்து 3828, R4 4481லேருந்து 4610, R5 5346லேருந்து 5492. இது வரைக்கும் இதோட நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவோட சைக்கிள் முடிஞ்சிருது. ஆனால் இவனுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ப்ரீவியஸ் ப்ரைஸ் மூவ்மெண்ட்லாம் அதெல்லாம் தாண்டி தான் போயிருக்கிறான். அதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஃபியூச்சரில் சப்போஸ் அடுத்த குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை நம்ம நோட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிளாஸ்ட் 2, பிளாஸ்ட் 1ங்கிறது 2915லேருந்து 3500, BL2 பிளாஸ்ட்டுங்கிறது BL2 7137, BL3 9513. இவன் வந்து கிட்டத்தட்ட 9200 வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ பிளாஸ்ட் ஆஸ்பெக்ட்ல இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா BL1 வரைக்கும் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இவன் சப்போஸ் வந்து இவன் வந்து எக்ஸ்பனன்ஷியல் வரைக்கும் எக்ஸ்பனன்ஷியல்ல அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னா R3க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.